அன்பரசி விஸ்வாசரில் இப்போ ஒரு ஆட்டகாசமான எபிசோட் வந்துருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. பத்மா வந்து சந்திரசேகர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. சந்திரசேகர், உங்களால் இந்த கல்யாணத்தை நடத்த முடியாது. உங்களோட பிரச்சனை சூழ்நிலை எல்லாம் எனக்கு தெரியும், என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணம் எப்படி நடத்துவீங்க? முந்நூறு பவுன் கிட்ட நகை போடுறேங்கிறீங்க. இந்த காலத்தில் முந்நூறு பவுனுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் பழையபடி இருந்தீங்கன்னா ஓகே, உங்ககிட்ட தான் இப்போ ஒரு லட்ச ரூபா கூட திண்டாட்டமாக இருக்குது. திருப்பி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறது கடைசி நொடியில் எனக்கு பிடிக்கல, அதனால் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது என் குட்டியம்மாவோட வாழ்க்கை சமாச்சாரம். இந்த வாட்டி என் கல்யாணம் வந்து நடக்காமல் போயிடுச்சுன்னா நான் இருக்கிறதுக்கான அர்த்தமே இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி போராடிக்கிட்டு இருக்காங்க. மணமேடையில் வந்து நிற்கிறாங்க நம்ம அன்பரசி. அதாவது தாலி வந்து செய்கிறதுக்காக வந்து சத்தியமூர்த்தியிலேருந்து எல்லாரும் வந்து அந்த இடத்துல வந்து நின்றுட்டு ஆசாரி வந்து ஆரம்பிச்சிடலாம் ஆரம்பிச்சிடலாமான்னு கேட்குறாங்க. ஒரு பக்கம் மெயினான ஆள் பத்மாவும் வரல, இந்த பக்கம் சந்திரசேகரன் வரலன்னோட ரெண்டு பேரையும் கூப்பிடலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிவகாமியே வந்து வாலண்டரியாக வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து, ஏய் அன்பரசி, சார் உங்ககிட்ட பேசினார்ல ரொம்ப விஸ்வா சார், அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. சார் எதுக்கு சார் என்னை கூப்பிட்டீங்க? இன்னும் ரெண்டு நாளில் நீ என்னோட மனைவி ஆக போகிற, அதுக்குள்ளே நான் லவ்வராக உன்கிட்ட வந்து அப்படின்னு சொல்லி இழுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வேறு ஆளை பாருங்கன்னு சொல்லிட்டு ஓட பார்க்குறாங்க. இல்லைம்மா, அவனோட கஷ்ட நஷ்டம்லாம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் இருக்கேன். சந்திரசேகருக்கு எதுவும் பணம் வரத்து கம்மியாயிருச்சா, இல்லை லாக் ஆகி மாட்டிக்கிட்டாரா, இவர் எப்படி தெரியும் இதெல்லாம், அச்சச்சோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் அப்பா விட்டு கொடுக்குற மாதிரி என்றைக்கும் பேசிடக்கூடாது. சார் எங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆளுன்னு உங்களுக்கே தெரியும். அவரெல்லாம் சொடக்கு போகிற நேரத்துலேயே வந்து பல கோடியை வந்து கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறவர். அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பாவுக்கு பணம் கஷ்டமா, என்ன சொல்கிறீங்க? ஒரு வேலை இவளுக்கு தெரியலையோ. சரி அன்பரசி, என் ஃப்ரெண்டு கம்பெனியில் தான் வந்து சந்திரசேகர் வந்து அப்படியே டயக்ராம்லாம் வரைஞ்சி கொடுத்துட்டு இருந்தார். அப்பாவுக்கு இருக்கிற சூழ்நிலையாக ரொம்ப கஷ்டமாக இருக்கே, இவரோட ஃப்ரெண்டு கம்பெனிலையா போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ஒரு வேளை அன்பரசிக்கு இதெல்லாம் தெரியாமல் சந்திரசேகர் வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருந்தா நம்ம எதுவும் வந்து சந்திரசேகர் வந்து வருத்தப்படுவாங்க. அன்பரசிக்கு இது மாதிரி எல்லா விஷயமும் தெரிஞ்சா தப்பு பண்ணிட்டியடாங்கிற மாதிரி விஸ்வா வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப அப்போன்னு பார்த்து பேசுகிறாங்க. நம்ம அன்பரசி அவங்க அப்பா விட்டு கொடுக்காம அவங்க ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை டைட்டாக இருப்பார், இந்த டயக்ராம் வரைஞ்சி கொடுக்க யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவர் வரைஞ்சி கொடுத்துருப்பார். இதுக்கெல்லாம் போய் எங்கள் அப்பா வந்து பண கஷ்டத்தில் இருக்காங்கன்னு சொன்னால் நம்புற மாதிரியா இருக்குது. நல்ல வேளை இவளே ஒரு ஐடியா வந்து கொடுத்துட்டா, அப்படி தான் இருக்கும், நான் தான் வந்து தெரியாமல் வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல வேளை இவரை வந்து சமாளிச்சாச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அன்பரசி. ஒரு பக்கம் சிவகாமி வந்து கதவை தட்டுறாங்க, ரூம் கதவை. என்னம்மா இங்கே எப்படி ஒரு பிரச்சனை நடக்குன்னு தெரியாமையே போயிடுச்சு. எங்கள் அப்பா இப்போ தான் வந்து எல்லா விவகாரம் பண்ணதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, என்னை மன்னிச்சிருங்க. இந்த சொத்தை எல்லாம் நிச்சயம் அன்பரசிக்கு என்ன சேரணுமோ அது பாதி மடங்கு அவளுக்கு தான் வரும், மிச்ச பாதி நம்ம அனன்யாவுக்கு வரும். இதானே வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தேவையான முந்நூறு கோடி கண்டிப்பாக வந்து அன்பரசி பேரில் தான் இருக்கும். அவன் ஒன்றும் வெறும் பொய்ய பொண்ணெல்லாம் கிடையாது. சந்திரசேகருக்கு மதிப்பு மரியாதை கொடுங்க. நீங்கள் இப்போ இப்படி தான் பேசுவீங்க, ஆனால் சொத்தெல்லாம் அவங்க பேருக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் கொடுப்பீங்களா? யாருக்கானாலும் பணங்கிறது அது ஒரு அல்டிமேட் தானே அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா என் மேலே நம்பிக்கை வரல, ஒரு வேத்து பேப்பரில் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க, போதுமா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா இவங்க என்ன சொல்கிற வராங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லியே சிவகாமி தான் சொன்னாங்க, இப்போ சொத்தே தரேன்னு சொல்லி சிவகாமி வந்து நல்லவங்களா வேஷம் போட்டுட்டா நான் கெட்டவங்கிற மாதிரி ஆயிடுமே சந்திரசேகர் முன்னாடி, இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல பத்மா. பத்மா என்னோட ரோலே அப்படி தான், சந்திரசேகர் முன்னாடி நல்லவன் மாதிரி பர்ஃபார்ம் பண்ணோம், ஆனால் இந்த கல்யாணத்தையே நடக்க நான் விட மாட்டேன், என்னை தாண்டி இவருக்கு ஒரு லட்சம் கூட கிடைக்க விட மாட்டேங்கிற மாதிரி சிவகாமி வந்து தந்திரமான முறையில் மனசில் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. சரி உங்களை நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல பத்மா. சிவகாமி என்ன சொல்ல வராங்கன்னு ஒன்றும் புரியலையே, அவங்களே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்கிற மாதிரி பேசும்போது அவங்களே பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணா இந்த கல்யாணத்தை யார் தான் நிப்பாட்டுவா, சிவகாமியோட பொண்ணும் ஏன் பையனுக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு ஒரு குறிக்கோளோட போயிட்டு இருக்கிறப்ப வேற எதுவும் திட்டம் போட்டிருப்பாங்க போல இருக்கு. சரி போ, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சந்திரசேகர் முன்னாடி வந்து ஒருத்தர் வந்து நிற்கிறாங்க. சார் ஒரே ஒரு விஷயம் சார், எனக்காக உதவி பண்ண முடியுமா? திடீர்னு என் மனைவிக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனையாயிடுச்சு, அங்கே வந்து இருக்கா சார், ஒரு லட்ச ரூபா அவசியம் வந்து தேவைப்படுது சார், பண்ணாதான் அவங்களே காப்பாற்ற முடியும், தயவு செஞ்சு சார் கொடுக்குறீங்களா? நானும் ஏகப்பட்ட பேட்டை வந்து கேட்டு பார்த்தேன், நான் கொடுக்குறேங்கிற மாதிரி கண் கலங்கிட்டே வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் சந்திரசேகர்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா காசு கூட இல்லை. சந்திரசேகர் தராங்கன்னு சொன்னோன்னே அவர் மட்டுக்கு சந்தோஷமாக வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவரோட காசு தான் கேட்குறாரு. அவருக்கு நம்ம இருபது முப்பது லட்ச ரூபா கிட்ட காசு தரணும் இந்த கல்யாணத்து மூலயமா. அப்படி இருக்கும்போது பந்தியில் சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி காசு கேட்குறது தப்புன்னு சொல்கிறாரு. இருந்தாலும் அவரோட தேவைக்காக தானே வந்து ஒரு ரூபா வந்து கேட்குறாரு. இப்போ என்ன பண்ணுறது, என்கிட்ட ஆனால் கையில் காசே இல்லையே, அவரோட மனைவியை எப்படி காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப சந்திரசேகர் பின்னாடி ஒரு பை வந்து இருக்குது. அதை அதை வந்து கையில் எடுக்கிறாங்க. அந்த கையில் எடுக்கும்போது வந்து கரெக்டாக வந்து ஜானகியம்மா எடுத்துட்டாங்க. இந்த பை உன்கிட்ட தான் இருக்கான்னு சொல்லி ஜிப்பை வந்து திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா அதில் ஒரு லட்ச ரூபா கிட்ட பணம் இருக்குது. அந்த பணத்தை வந்து சந்திரசேகர்கிட்ட கொடுத்தோன்னே அவருக்கு ஆனந்த கண்ணீர் விட்டுறாங்க. இது எல்லாம் நம்ம பணம்னு நினச்சி அவர் சந்தோஷப்படுறாரு. ஜானகியம்மா இது நம்மளோட பணம்னு சொல்கிறாங்க. இந்த பணத்துக்கு பின்னாடி சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. மஞ்சு கிட்ட வந்து பேசுகிறாங்க. இது எல்லாம் என்னோட நகை தான், இந்த மஞ்சு எனக்காக ஒரு உதவி பண்ணுறியா, இந்த நகையை வந்து அடமானம் வச்சிரு, இது என்னோட பரம்பரை நகையாக இருந்தால் கூட இப்போ சந்திரசேகருக்கு கொஞ்சம் வந்தாவது காசு வந்து தேவைப்படும். ஒருத்தர்கிட்டையும் வந்து அவன் தலை சொரிஞ்சுக்கிட்டு பேசுகிறதெல்லாம் என்னால் பார்க்கவே முடியல. எத்தனை கோடி ரூபாயை வந்து டீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன் என் பையனுக்கு இப்போ சில லட்சங்களுக்கு ஆயிரத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு நினைக்கிறப்ப என்னால் ஒன்றுமே முடியலமா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி பாட்டி எனக்கு ஒரு உதவி நீங்கள் பண்ணுவீங்களான்னு சொல்லி மஞ்சு வந்து கேட்குறாங்க. உன்னை நான் வந்து மொய் பணம் தரேன், அது என்னால் முடிஞ்சது, நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஒரு லட்ச ரூபா பணத்தை வந்து கொடுக்குறாங்க. மஞ்சு என்ன மஞ்சு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுக்குற, என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது பாட்டி, இந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை வச்சுக்கோங்க, என் கல்யாணத்துக்கு அப்படியே ஒரு லட்சம் கொடுத்தா ரெண்டு லட்சம் தர மாட்டீங்களா? சீச்சி அவ்வளோலாம் தரமாட்டேன். உன் கல்யாணத்துக்கான என்டிஆர் செலவும் நாங்கள் தான் பண்ண போகிறோம், அதுவும் இந்த அளவு கிராண்டியராக தான் பண்ணுவோங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல மஞ்சுக்கிட்ட. நம்ம கஷ்டப்படுற நேரத்தில் தான்மா நம்மளை சுற்றி யார் யார் இருக்கா என்ன இருக்கான்னு நமக்கு எல்லாமே தெள்ள தெளிவாக தெரியும். அப்படி இருக்கும்போது நீ மாதிரி கிடைச்சதெல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷம். நான் பணம் கொடுத்த விஷயத்த வந்து அன்பரசிக்கிட்ட சொல்லிடாதீங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த பணத்தை தான் இப்போ நம்ம சந்திரசேகர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் ரொம்ப வந்து ஹாப்பியாக வந்து இருக்காங்க. நம்ம அன்பரசி வந்து ஒட்டுமொத்த ஃபேமிலி வந்து கூப்பிட்டுட்டு அப்படியே ஒரு ரூமில் வந்து இருக்காங்க. சந்திரசேகர், கஸ்தூரி, ஜானகி பாட்டி, அந்த பக்கம் சிவகாமி, மங்கா, அனன்யா இவங்க எல்லாரும் முன்னாடி வந்து ஏதோ சொல்கிறாங்க. அனன்யா மனசில் நினைக்கிறாங்க, ஒருவேளை கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லுவாளோ, சேச்சே அவ்வளோலாம் இவன் நல்லவெல்லாம் கிடையாதே, என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. பார்த்தா சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. திருப்பியும் அந்த இடத்துல நம்ம அன்பரசி வந்து சாமியாட்ட வந்து பேசுகிறாங்க. அந்த குருஜி வந்து நான் ஆசிரமத்துலேருந்து கிளம்பிட்டேம்மா, எவ்வளோ பெரிய விஷயம் வந்து நடக்க போகுதுன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நீங்கள் ஏதோ ஒரு இக்கு வச்சு பேசுகிறீங்க, ஆனால் அது என்ன ஏதுன்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரியும் நடக்க போகிறதெல்லாம், ஆனால் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆமாம்மா, நம்ம கைக்கு மீறி ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது, ஆனால் அது என்னால் சொல்ல முடியாத அளவு சுச்சுவேஷன் இருக்குது. கடவுள் என்கிட்ட எப்போ சொல்லணும்னு சொல்கிறாரோ அப்போ தான் நான் உங்ககிட்ட சொல்ல முடியும், அதை விட்டால் என்னால் சொல்ல முடியாது. சொல்லுங்கள் குருஜி அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் அவர் மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. நான் சொன்னதை மட்டும் பண்ணணுன்னு தான் இந்த இடத்துல மீட்டிங்க்காக ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்ம அன்பரசி ஒட்டுமொத்த ஃபேமிலி முன்னாடியும் குருஜி மாட்டுக்கும் மாசா கெத்தாக வந்து வராங்க. மணமேடைக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அந்த மண்டபத்துக்குள்ளே வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. இங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு இருக்காங்க. கஸ்தூரி வந்து பட்டமாயிட்டாங்க. சொல்லு அன்பரசி, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை சொல்ல மாட்டியா? நீ எதுக்காக வந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க? அன்பரசி பேசுமா, பேசுறதுக்கு தானே வர சொன்ன. ஒருவேளை சந்திரா நம்ம படுற கஷ்டம்லாம் நம்ம பேத்திக்கு தெரிஞ்சிருக்குமோ, அப்படிதாம்மா நானும் நினைக்கிறேங்கிற மாதிரி சந்திரசேகரம் வந்து பட்டமாக வந்து யோசிக்கிறாங்க. குட்டிமாக்கு மட்டும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தா அதுக்கப்புறம் அவள் ரொம்ப பட்டப்படுவா. அப்பாவுக்கு இப்படிப்பட்ட நிலைமையாக நினச்சி சோகமாக இருப்பாளே, கடவுளே என் பொண்ணை ஏன்பா சோதிக்கிற.